வணக்கம், சத்யாஸ் கிச்சன். நாங்கள் தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து மூலிகையும் தொக்கும் அப்படின்றது மூலிகை தொக்குங்க ஒரு 20 வகையான ஊறுகாய், 25 வகையான தொக்குகள், ஒரு 20 வகையான பொடிகள், ஜாம் ஐட்டம் ஒரு 10 வகையான ஜாம் செஞ்சுட்ருக்கோம். அது இல்லாமல் இயற்கையாக சிறுதானியங்கள், இயற்கையாக விளையிற பொருட்களையும் நாங்கள் எடுத்து மக்களுக்கு விநியோகம் பண்ணிகிட்ருக்கோம். அரிய வகை மூலிகைகள் முடவாட்டுக்கால் கிழங்கு, முடவாட்டுக்கால் கிழங்குல நாங்கள் தொக்கு செய்கிறோம். பிரண்டையில் தொக்கு செய்கிறோம். மூக்கிரட்டை கீரை, மூக்கிரட்டை கீரைங்கிறது நம்ம கிட்னியை சுத்தப்படுத்தும், நம்ம உடம்புல உப்பு சேராமல் வச்சுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அரிய வகை மூலிகையை தேர்ந்தெடுத்து நாங்கள் அதில் மதிப்பு கூட்ட பொருள் செஞ்சு மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றி. ஃபோன் நம்பர் வந்து 8760978754. நான் இயற்கையை மீட்டெடுப்போம், அன்பாய் சமைப்போம், ஆரோக்கியமாய் வாழ்வோம்.